அம்மா, இன்னைக்கு சண்டே கிளாஸ்ல எங்க மிஸ் என்ன சொன்னாங்க தெரியுமா? நம்ம தப்பு பண்ணா கர்த்தர் நம்மள தண்டிப்பாரா? அப்படியா அம்மா? ஆமாம்மா, உண்மைதானே. ஆனா கடவுள் நம்ம கூட எப்படி கம்யூனிகேட் பண்ண முடியும்? அவங்க தான் கண்ணுக்கே தெரிய மாட்டாங்களே. நம்மளை நம்ம முழுசா கடவுளுக்கு ஒப்பு கொடுத்தா கடவுளோட பிரசனத்தை எப்போ வேணாலும் உணரலாம். நீதிமொழிகள் 3:12 என்ன சொல்லியிருக்கு தெரியுமா? தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல கர்த்தரும் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறார். அதாவது தகப்பன் அவன் நேசிக்கிற பிள்ளையா இருந்தாலும் கண்டிச்சு திருத்துவாங்க இல்லையா? அதே மாதிரி ஆண்டவரும் யாரை நேசிக்கிறாங்களோ அவங்கள கண்டிப்பாங்களாம். அப்ப கடவுள் நம்ம கிட்ட பேசுவாராமா? நிச்சயமா பேசுவாங்க. வசனங்கள் மூலமா, மனுஷங்க மூலமா, யார் மூலமா வேணாலும் பேசுவாங்க. ஆமாம்மா, எங்க மிஸ் கூட சொன்னாங்க, அவங்க ரொம்ப சோகமா இருக்கும்போது கர்த்தர் ஆறுதலான வசனங்கள் மூலமா பேசுவாங்கன்னு.
ஆமாம்மா, கர்த்தர் என்கிட்ட கூட ஒரு நாள் பேசியிருக்காங்க.
என்ன உன்கிட்ட பேசுனாங்களா? என்ன பேசுனாங்க?
நான் அன்னைக்கு ஒரு நாள் எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருந்தேன். அது ரொம்ப கஷ்டமான பரீட்சை. அதனால ரொம்ப பயந்துட்டே இருந்தேன். திடீர்னு நம்ம வீட்டில் ஒரு வசன போர்டு இருந்துச்சு. அதை எடுத்து ரீட் பண்ணால், குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும்னு ஒரு வசனம். இதை நான் தினந்தோறும் பார்த்துருக்கேன். ஆனால் அன்னைக்கு மட்டும் அது என் மனசை ரொம்பவே டச் பண்ணுச்சு. நம்ம பாஸ் ஆவோமோ ஃபெயில் ஆவோமோ நினச்சி பயந்து பயந்து படிக்கக்கூடாது. முழு மனசோட படிக்கணும். ஜெயத்தை கர்த்தரால் மட்டும்தான் தர முடியும் அப்படின்னு அன்னைக்கு நான் உணர்ந்தேன் அந்த வசனம் மூலமா.
ஆமாம் குழந்தைங்களா, நீங்கள் உங்களை கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்தீங்கன்னா கர்த்தர் உங்ககிட்ட பேசுவாங்க, கண்டிப்பாங்க, உங்களுக்கு ஆறுதலாக இருப்பாங்க, எல்லாமுமாகவும் இருப்பாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் உங்களை கர்த்தரே உங்ககிட்ட எங்களை ஒப்பு கொடுக்குறோம், எங்களை நீங்களே வழி நடத்துங்கன்னு ஜெபிக்கணும், சரியா? சரிம்மா.
சரிம்மா.